மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் புதுப்பட்டினத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ சப்தகன்னிகள், ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ அங்காளம்மன் ஆலய திருப்பணிகள் நிறைவுற்று புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பிப்ரவரி 16ஆம் தேதி கோலாகலமாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முதல் நாள் காலை கணபதி பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்று மாலை யாகசாலை பிரவேசமும் முதல் கால யாக பூஜையும் தொடங்கியது. மறுநாள் காலை இரண்டாம் கால யாக பூஜையும் மாலை மூன்றாம் கால யாக பூஜையும் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை நான்காம் கால யாக பூஜையிலிருந்து சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் ஓத, வாத்தியங்கள் முழங்க, புனித நீர் அடங்கிய கடங்கள் புறப்பாடு நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ சப்தகன்னிகள், ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ அங்காளம்மன் ஆகிய தெய்வங்களின் விமான கும்பாபிஷேகமும் மூலவர் மகாபிஷேகமும் செய்யப்பட்டு தீபாராதனைக்கு பிறகு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனை அடுத்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இனி கும்பாபிஷேக நிகழ்வுகளை பார்க்கலாம்.
பெரிய திருவிழா, எத்தனை ஊர் மக்கள், அதாவது நமது புதுப்பட்டினம் அல்லாமல் நமது கொள்ளிடம் ஒன்றியம் அல்லாமல் பல மாவட்டங்களிலிருந்து இந்த ஆலயத்தினுடைய குடமுழுக்கு திருவிழாவை காண வேண்டும். அன்னையானவளின் மனம் குளிர நாம் அன்னையானவளை தொழ வேண்டும், அன்னையானவளை சேவிக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு அழியாத உத்தமியாய் கற்பக்கடம் பூண்ட பொற்குடை தெய்வமாக அன்னையானவள் இந்த கஷேத்திரத்திலே வீற்றிருக்கிறாள். இந்த ஊரின் நடுநாயகமாக புதுப்பட்டினம்னு சொன்னாலே திரௌபதி அம்மன் கோவில் என்று சொல்லுகிற அளவிற்கு பேர் விளங்கும் ஒரு பெருமாட்டியாக நம்மையெல்லாம் வாழ வைக்கின்ற அரும் தெய்வமாக, நெருப்பிலே பிறந்தவளாக, நெருப்பு எவ்வளவு தூய்மையானதோ அதுபோல தூய்மையானவள். பாஞ்சால தேசத்திலே பிறந்ததினாலே பாஞ்சாலி, துருபதனுக்கு மகளாக பிறந்ததினாலே துருபதை, கிருஷ்ணனை போன்ற நிறத்தை ஒட்டி இருக்கின்ற காரணத்தினாலே அன்னையானவளுக்கு கிருஷ்ணை, இப்படி பெயர் நாமங்கள். கலியுகத்திலே பிறந்தவள், நாம் துவாபர யுகத்திலே பிறந்தவள், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த யுகத்தின் கண்கண்ட தெய்வம். அப்படிப்பட்ட அன்னையானவளுக்கு நான்கு பாத பூஜைகளிலே வைத்து சேவிக்கப்பட்ட புனித நீர் இதோ ஊர்வலமாக வீதி உலாவாக வந்து கொண்டிருக்கிறது. அன்பர்களே, பக்த கோடிகளே, சாலைகளிலே வந்து கொண்டிருக்கின்ற பக்தர்கள் கொஞ்சம் வேகமாக, கொஞ்சம் வேகமாக, கொஞ்சம் வேகமாக விரைந்து வாருங்கள். அதே நேரத்தில் இங்கே குழுமி இருக்கின்ற பக்தர்கள் உங்களுடைய நகை, உங்களுடைய பணம், உங்களுடைய கைபேசி, உங்களுடைய கை குழந்தைகள் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நாம் இந்த ஆலயத்திற்கு வருகை புரிந்ததின் நோக்கமே சந்தோஷம், மகிழ்ச்சி இவைகளை அடைய வேண்டும் என்பதுதான். நாம் எதையாவது இழந்துவிட்டு வருத்தத்தோடு செல்லக்கூடாது என்பதை கருத்திலே கொண்டு அன்பார்ந்த பக்த கோடிகளே, நீங்கள் எல்லாம் உங்களுடைய நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இதோ ஆச்சாரியார்கள் கும்ப கலசத்தை எடுத்துக்கொண்டு இங்கே வருகை புரிந்து இதோ மேலே கலசத்திலே வந்து அந்த புனித நீரை ஊற்றுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அனைத்து ஆலயங்களுக்கும் குடமுழுக்கு திருவிழா நடந்து முடிந்த வேளையிலே இங்கே உபசன்னதிகளாக விநாயக பெருமான், இந்த புறத்திலே முருக பெருமான், மூலவராக திரௌபதா தேவி. பக்த கோடிகளே, அன்னையானவளுக்கு குலவை சத்தம் மிகவும் பிடிக்கும். குடமுழுக்கு திருவிழா நடத்துகின்ற போது யாராருக்கெல்லாம் குலவை சத்தம் எழுப்ப தெரியுமோ அவர்களெல்லாம் குலவை சத்தம் எழுப்புங்கள். இல்லாவிட்டால் எங்களோடு சேர்ந்து அன்னையானவளின் நாமாவளியை உறக்க சேவியுங்கள். அது வானுலகில் இருக்கின்ற அன்னையானவளின்.
புதுப்பட்டினம் கிராமத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மூலவர் விமானத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
அன்னை பாஞ்சாலியானவர் நெருப்பிலே பிறந்து அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை புதுப்பட்டினம் அனநாயகிக்கு நாங்கள் நடத்தியிருக்கின்றோம் உன்னுடைய அருளாலே என்று தன்னுடைய கரத்தினாலே தீபங்களை காட்டுகின்றார் கபாலி சிவாச்சாரியார் அவர்கள். ஆகவே நம்முடைய பெருமக்கள் அதனை கண்டு அப்படி விநாயகர் பெருமானுக்கு மூலவர் கும்பாபிஷேகம் அதனை முடித்து பெருமானான அவர்கள் ஐம்பதாலான கலசங்களை பெற்றுச் செல்ல வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கின்றார்கள். நாளையிலே இருந்து மண்டல அபிஷேகமானதை நிறைவேற்றிடுவதற்கு 48 தினங்கள்
ஒன்றாக இணைகின்ற போதுதான் அது கரகோஷமாக அமையும். அந்த வகையிலே இந்த ஆலயத்தினுடைய குடமுழுக்கு திருவிழா இவ்வளவு சிறப்பாக நடந்தேறி என்றால் இதற்கு உதவி செய்த அன்பர்களே, யாகசாலைக்குள்ள ஊனமுற்றவர்கள் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு வழிவிடக்கூடாதா அப்படின்னு கேட்டார். உண்மையிலேயே அது நம்ம ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கார். அதனால பக்கத்துல யாராவது ஊனமுற்றவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களை உட்கார வச்சுட்டு அன்னதானம் வாங்குறவங்க வாங்கி அவங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு புண்ணியம் இன்னும் பல கோடியாக பெருகும். அன்பர்களை, பக்த கோடிகளே, மோகன் என்கிற வரதராஜன் சென்னை, தில்லை கோவிந்தன் வள்ளி மைசூர், மோகன் சுபாஷ் புதுப்பட்டினம், உதயசூரியன் காவல்துறையை சார்ந்த
அனைத்து அன்பர்களும் ஆய்வாளர் உள்ளிட்ட அனைவர்களும் வந்துருங்க. ஒவ்வொருத்தர் ஒருத்தர் விட்டு விட்டெல்லாம் பண்ண வேண்டாம், அது நியாயமா இல்லை. அப்படியே ஆய்வாளர் உள்ளிட்ட உதவி ஆய்வாளர், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள், தனிப்பிரிவு எல்லாருமே வந்துருங்கப்பா. எல்லாரும் ஒன்றா செஞ்சுங்க. கண்ணன் எல்லாருக்கும் ஒன்றா பண்ணுங்க. அவங்க விட்டு விட்டா எல்லாம் பண்ண வேண்டாம், அது நியாயமா இல்லை. எல்லாருக்கும் ஒன்றா பண்ணுங்க. காவலர்கள் எல்லாருக்கும் ஒன்றா பண்ணுங்க. ஆய்வாளர் உள்ளிட்ட எல்லாருக்கும் ஒன்றா பண்ணுங்க. அதான் வர விட்டு விட்டா பண்ண நல்லா இருக்காது.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.